இந்த வடவர் ஆதிக்கம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 பேர் ரயில் மார்க்கமா வரான் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 10,000 பேருக்கு மேல வரான். அவன் வந்த உடனே என்ன பண்றாங்க, நம்ம ஆட்களை ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய் தரான் வாடகை. 6 பேர்ல இருந்து 10 பேர் ஒரு ரூம்ல அவன் தங்கிக்கிறான்றான். 10 பேர் தங்கினா எவ்வளவு ஆச்சு ஒரு ரூம்ல? அந்த 20,000 வருது. அந்த வாடகை விட்டா கூட 6,000 வராது அந்த வீடு. நம்மளுக்கு வாடகை அதிகமா வேணும்னு சொல்லி நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, அவர்களுக்கு வாடகை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து வர காசை வாங்குறதுக்காக நம்மளே இடம் கொடுத்தோம். இன்னைக்கு அவன் ஆட்சி அதிகார தனி தொகுதி கேட்கறான் சவுகார்பேட்டில். கோயம்புத்தூர்ல நிக்கிற வேட்பாளரை தீர்மானிக்கிற சக்தியா அவன் நிக்கிறான். திருப்பூர்ல எந்த எம்எல்ஏ நின்றா எந்த எம்எல்ஏ ஜெயிக்கணும்ன்றது இப்ப முடிவு பண்ற இடத்துல அவன் இருக்கிறான். இது தமிழ்நாடு முழுக்க நடக்கும். நாளைக்கு அவன் தான் நம்மள ஆட்சி செய்வான். நம்ம பேசுற வலிய வேதனை அவனுக்கு தெரியாது. அவன் என்ன சொல்றானோ அதை தான் நம்ம கேட்கணும். வெள்ளைக்காரன் நம்மள ஆண்டான். இன்னைக்கு இந்த கொள்ளைக்காரங்க நம்மள ஆடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.